தேவனே எங்கள் கூட பேசுங்கப்பா. எரேமியா நாற்பத்தி ரெண்டு பதினஞ்சு கர்த்தர் தர்றாங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கன்னு சொல்கிறார். அப்போது நம்ம கேட்காம இருக்கோமோ தெரியலையே, பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு வேதத்தில் பன்னெண்டு வித கருத்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. பெரிய வார்த்தை அப்படின்னா அது தேவனை குறிக்குது. ஆழமான வார்த்தை அப்படின்னா ஆத்மாவை குறிக்குது. நீளமான வார்த்தைன்னா நித்தியத்தை குறிக்குது. குறுகிய வார்த்தைன்னா காலத்தை குறிக்குது. இருண்ட வார்த்தைன்னா பாவத்தை குறிக்குது. முக்கியமான வார்த்தைன்னா ரட்சிப்பை குறிக்குது. இனிமையான வார்த்தைன்னா இயேசுவை குறிக்குது. அருமையான வார்த்தைன்னா கிருபையை குறிக்குது. பரிசுத்தமான வார்த்தைன்னா பரிசுத்தத்தை குறிக்குது. வல்லமையான வார்த்தைன்னா சத்தியத்தை குறிக்குது. மகத்துவமான வார்த்தைன்னா பரலோகத்தை குறிக்குது. அழியாத வார்த்தைன்னா அன்பை குறிக்குது. அல்லேலூயா. இப்போ நம்ம தேவன் வேதத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த பன்னெண்டு வித கருத்தும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க அப்படின்றாரு. அப்போது வேத வாக்கியமெல்லாம் யாரால் கொடுக்கப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவியில் ஏவப்பட்டு பரிசுத்த தேவ மனிதர்கள் பேசுனாங்க. ரெண்டு பேரு ஒன்று ரெண்டு சொல்லுது. கற்பலகையில தேவன் தன் கைவிரலினால வார்த்தை எழுதி அனுப்பினார்னு வசனம் சொல்லுது. யாத்திராகமம் இருபத்தி நாலில் பன்னெண்டு டு பதினெட்டு, தானியேல்ல அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று, ஒன்று நாளாகமத்தில் இருபத்தெட்டுலேருந்து பத்தொம்போது எழுதினாருன்னே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த வார்த்தையெல்லாம் கவனிச்சாதான் நடுக்கம் வரும். அடுத்தது ஏசாயா ஐம்பத்தொன்று நாலு, என் ஜனங்களை எனக்கு செவி கொடுங்க, வேதம் என்னிலிருந்து வெளிப்படுது, என் பிரமாணத்தை ஜனங்கள் வெளிச்சமாக அதை அந்த அந்த அண்டி கொள்ளும்போது நான் ஸ்தாபிப்பேன் அப்படிங்கிறாரு. வார்த்தையை கேளுங்கிறாரு, உங்களை வெளிச்சத்தில் நிறுத்துவேங்கிறாரு ஆண்டவர். சங்கீதம் அறுபத்தெட்டு பதினொன்று, ஆண்டவர் வசனம் தந்தார். அதை பிரசித்தப்படுத்துகிற கூட்டம் ஊழியக்காரனாகிய நம்ம அதிகம். அதனால தான் வார்த்தையை கேட்டுக்கோங்க, அதன்படி புறப்பட்டு போங்கங்கிறார் ஆண்டவர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யோவான் அஞ்சு முப்பத்தொம்போது, அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்னெல்லாம் வேத வார்த்தை வந்து ஆராய்ந்து பார்க்கணும், அவைகளால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டாகுதுங்கிறத உணரணும். அப்போ வசனத்தை ஆராய்ஞ்சாதான் நமக்கு வெளிப்பாடு கிடைக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஏழு, கர்த்தருடைய வேதம் ஆத்மாவை என்ன செய்யுது? உயிர்ப்பிக்குது, அது மறக்கக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மல்கியா ரெண்டு ஏழு, ஆசாரியன் உதடுகளில் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயில் தேடுவார்களே, அவன் சேனைகளின் கர்த்தருடைய தூதன். எவ்வளோ பெரிய பதவி! வசனத்தை எடுக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுலேயும் நம்ம எச்சரிப்போடு இருக்க சொல்லி தான் கேட்க சொல்கிறார். உபாகமம் பதினேழு பத்தொம்போது இருபத்தாறு இதெல்லாம் சொல்லுது வசனம். சங்கீதம் முப்பத்தேழு முப்பத்தொன்று, வேதனை அவர் இருதயத்தில் இருக்கும்போது அவன் நடை பிசகாதுங்கிறார் ஆண்டவர், சரியா போவாங்கிறாரு.
யோவான் ஏழு நாற்பத்தொன்பது, கர்த்தருடைய வேதத்தை அறியாதவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஓசியா நாலு ஆறு, வேதத்தை மறந்துட்டா கர்த்தர் பிள்ளை குட்டிகளை மறந்துடுவார். நீதிமொழிகள் பதிமூணு பதிமூணு, திரு வசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான். வேதத்துக்கு நல்ல ஒரு பேர் என்ன தெரியுங்க? ருசியில் புட்ட தேனு. அது ருசியில் தேனாமா, ஆகாரத்தில் அப்பமாமா, பானத்தில் பாலாமா, இத்தனை கொடுக்குது அந்த வேதம். அப்போ உடல் ஆகாரம் அது. அப்போ சங்கீதம் பத்தொம்போது பத்து, ஒன்று பேதுரு ரெண்டு மூணு, லூக்கா நாலு நாலு, இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா தெரியும். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? வேதம் நம்ம வாழ்க்கையில் இருள தீபமாக நம்மளை வழி நடத்துது. அழிவில்லாத விதையாக நம்மளை செழிக்க வைக்குது. நம்மளை கொண்டே கண்மலையாக நொறுக்கிற சமட்டியாக மாற்றுது. போர் வீரன் பட்டயத்துக்கு ஒப்பா நம்மளை உறுதிப்படுத்துது அவருடைய வார்த்தை. அப்போ இந்த சங்கீதம் நூற்றி பத்தொம்போது, நூற்றி அஞ்சு, ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூணு, எபேசியர் ஆறு பதினேழு, இதெல்லாம் நமக்கு நல்லா அழகாக சொல்லி கொடுக்குது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது தான் யாத்திராகமம் யாக்கோபு ஒன்று பதினெட்டில் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படுகிறோம். யோவான் பதினஞ்சு மூணில் பின்மாற்றத்துலேருந்து பரிசுத்தத்துக்கு ஒடியார முடியும். யோவான் அஞ்சு முப்பத்தொம்போதில் நித்திய ஜீவன் கிடச்சிருது. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தஞ்சில் உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானம் நிறைவாக பெற்றுக்கொள்கிறோம். எபிரேயர் நாலு பன்னெண்டில் இருதயத்தின் நினைவுகளை யோசனைகளை வரையா இருக்கிறது வசனம் ஒன்று தான். அப்போ வேதகாமத்தில் தேவ வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, நம்மளை பார்த்து தேவ பிள்ளையேன்னு அழைக்குது, உயிர்த்தெழுதின் பிள்ளைன்னு அழைக்குது, சத்தியத்தை நடக்கிற பிள்ளைன்னு அழைக்குது. அப்புறம் ரெண்டு யோவான் நாலு சொல்லுது, லூக்கா இருபது முப்பத்தாறு சொல்லுது, யோவான் ஒன்று பன்னெண்டு சொல்லுது. நாம் இதுக்கெல்லாம் தகுதியா? அவருடைய வார்த்தையை கேட்போமா? கீழ்ப்படிவோமா? செவிட்டு விரிய மாதிரி இருக்க வேண்டாம். ஆண்டவரே, எங்களை ஒப்பு கொடுக்குறோம். செவியும் இருதயம் விருத்தசனம் பண்ணி உங்கள் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் தகுதிப்படுத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you.